வணக்கம், திராவிட வணக்கம்.
வணக்கம் ஜி. திராவிட வணக்கம், திராவிட வணக்கம்.
சரி, இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னா என்ன வரதுன்னு நினைக்கிறீங்க?
என்ன என்ன இருக்கும் அந்த தான் பையன் ஒரு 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 லூசு மெண்டல் பையன் ஒன்று பேசி வச்சிருந்தானே, அவனை பற்றியா?
ம் இல்லை, அது காலையிலே பேசியாச்சு, மறந்துட்டீங்களா?
அப்படியா?
நீங்கள் ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசுவீங்க.
நான் பேசலை, நீ தான்.
நீங்கள் பேசலையா? அப்போ அண்ணன் மட்டும் பேசியிருப்பார். சரி, மருதை தெரியுமா? மருது மருது ஆ மருதைன்னு சொல்லாதுங்க, மருதங்க ஊர்.
மருதையா? மருதையன்னு சொல்லுறா? மதுரைடா இது.
ஆ, அந்த ஊரில் என்ன ஃபேமஸ்ஸு?
நிறைய நிறைய இருக்குதுப்பா அங்கே. மதுரை மல்லி, மணக்குது மல்லி, கோயில் கள்ளழகர் தேர், மதுரை மீனாட்சி அம்மன், ஜிகர்தண்டா தூது, அப்புறம் வந்து விஜயகாந்த், அமீர், சசிகுமார்.
ம் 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 விஜயகாந்தா? எது விஜயகாந்தா?
விஜயகாந்த் மதுரைப்பா.
விஜயகாந்த் ஏங்க தளபதியின் பெயர் கொண்ட காந்துன்னு சொல்லி போயிடுங்க.
ஓ அப்படியா? சரி, தளபதியின் பெயர் கொண்ட காந்து இவ்வளோ ஃபேமஸ் இருக்குதே.
ஆ, விஷால் என்ன விட்டீங்க?
விஷால், ஆ சரி விஷால். ஆமாம், இவ்வளோ இருக்கு.
இதெல்லாம் தெரியுது. அங்கே வந்து ஒரு கோர்ட் இருக்குது, தெரியுமா தெரியாதா?
என்ன கோர்ட்டு?
என்ன கோர்ட்டு? ஹைகோர்ட்டோட கிளை எங்கே இருக்குது?
ஆமாம், ஓ ஆமாம், அப்போ அதுவும் ஃபேமஸ் ஆகிட்டது, அதுவும் ஃபேமஸ் ஆகிருக்கு.
ம் ஆமாம், எவ்வளோ உயரிய தீர்ப்புலாம் வந்திருக்குது.
ஆமாம் ஆமாம், நல்ல நல்ல தீர்ப்புகள்லாம் கொடுக்குறேன்.
எச்சியலையில் தாராளமாக உருளலாம் அப்படின்னு எவ்வளோ முக்கியமான தீர்ப்புலாம் வாசிக்கப்பட்ட இடம்.
ஓ ஆமாப்பா ஆமாப்பா, மறந்துட்டேன்.
ஆ, அப்புறம் அதை போய் ஆமாம்
இனிமேல் அதையும் சேர்க்கணும். மதுரையின் சிறப்பு மிக்க இடங்கள் அதையும் சேர்க்கணும் இனிமே.
அதையும் சேர்க்கணும். அது ஆல்ரெடி இருக்குது, நீங்கள் மறந்துட்டீங்க.
ஓகே
சரி, இப்போ அங்கே ஒன்றும் இல்லை.
ஓகே.
நேற்று வந்து ஒரு தீர்ப்பு ஒன்று வாசிக்கப்பட்டிருக்குது.
ஆ
என்ன தீர்ப்பு அப்படின்னா, திருச்சி எஸ்பி வருண்குமாரனுடைய ஒரு வழக்கு.
வழக்கா?
ம் வழக்கு.
ஆமாம், அவர் வழக்குன்னா யாரு? நாம் தமிழர் பேரில் தான் கொடுத்துருப்பாப்புல.
ஆமாம், அவர் வந்து மிகவும் பிரபலம் வாய்ந்த பேலண்டைன்ஸ் ரெமி மார்ட்டின் புகழ் சாட்டை பயல் மேலே, ஆமாம், அவன் மேலே தொடுக்கப்பட்ட வழக்கு.
ம் மாமா பாயா
அந்த வழக்குக்கு வந்து விசாரணை நடத்தப்பட்டு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்குது.
சாமியா, அவனுக்கு மட்டும் ஈஸியாக கிடைச்சிருது, வெயிட்டே இல்லை.
ம் ஆமாம், வெறுமனே ஜாமீன் மட்டும் கிடையாது, அதோடு சேர்ந்து சில கொட்டுகளும் கிடைத்திருக்குது.
ஆ அப்படியா?
ஆமாம், அந்த கொட்டுகள் என்ன, ஜாமீன் எதை அடிப்படையில் க கிடைக்கப்பட்டிருக்குது, இப்போ சாட்டை என்ன மாதிரியான மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்துருக்கா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம், வழக்கின் விவரம் தெரியாதவர்களுக்கு
வழக்கு எண் பதினெட்டு ஒம்பது.
இதுதானே வேணாங்கிறது.
நீ கேப் கொடுத்தா நான் சொல்லிடுவேன்.
வழக்கின் விவரம் தெரியாதவருக்கு சுருக்கமாக, ஆமாம், சுருக்க உரை என்ன அப்படின்னா, விக்கிரவாண்டி விக்கிரவாண்டின்னு ஒரு ஊர்.
ஆ சுருக்க உரை. என்ன வழக்கு?
அந்த ஊரில் பரப்புரைக்கு போனப்போ இந்த வாயின்னு ஒன்று இருக்குது, அது சும்மா இல்லாமல் கண்டதையும் வாயால் டயரியா போனால் சாட்டை என்ன பண்ணியிருந்தான் அப்படின்னா, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை குறித்து அவதூறாக பாடுகிறேன், அவரை கொச்சப்படுத்துகிறேங்கிற வகையில் ஒரு பாடல் ஒன்றை பாடி குறிப்பிட்ட சாதியை இழிவுபடுத்தினான் சாட்டை.
அந்த கேஸுங்க போயிருக்கான்.
அந்த கேஸு வந்து அவன் மேலே திருச்சியில் பதிவு செய்யப்பட்டது.
ஆ அதான் திருச்சியிலே ஜாமீன் என்னண்ணே கொடுக்கல.
அந்த டைமில் ஜாமீன் எங்கே கொடுத்தாங்க? நீ எங்கே போய் நீ எங்கே போய்
மதுரைக்கு மதுரைக்கு போகாதடி அப்படின்னு போக சொல்லிட்டாப்புல.
ஆமாம் நீ எங்கே போய் உனக்கு வந்து ஜாமீன் கொடுத்தாங்களோ அங்கேயே போய் இந்த ஆன்டிசிபேட்டரி வாங்கிக்கப்ப அப்படின்னு தூக்கி விட்டுருந்தது நீதிமன்றம். ஏன்னா இவனோட ஹிஸ்ட்ரி எப்படி,
என்ன இவனுக்கு என்ன ஹிஸ்ட்ரி இருக்குது? மாமா கோயிலுக்கு என்ன ஹிஸ்ட்ரி இருக்கு?
என்ன ஹிஸ்ட்ரி தெரியாதா உங்களுக்கு?
என்ன ஹிஸ்ட்ரி? என்ன
ஐயா எனக்கு மிகவும் அழகி விட்டது ஐயா,
எனக்கு வந்து இது இது ரொம்ப வீக்கமாயிடுச்சுங்கய்யா, உபாதை காரணமாக
ஆமாம் உபாதை காரணமாக தயவு செய்து என்னை வந்து பிணை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சிறு சிறுநீர் வலி ஏற்படுகிறது,
ம்
விரப்பையில் வலி ஏற்படுகிறது, அதனால் என்னால் இங்கே இருக்க முடியவில்லை, நான் வீட்டுக்கு போய் இரண்டு நாள்
ஆமாம் ஆ வீர் சாட்டைகர் அப்படின்னு பேர் வைக்கக்கூடிய அளவில் ஒரு மன்னிப்பு கடிதத்தை எழுதி கொடுத்தது தான் இவன் வரலாறு. அதுவும் அது அவதூறு வழக்கு தான். இப்படியே அவன் அரெஸ்ட் ஆகிறது பூரா அவதூறு வழக்கு, வன்கொடுமை வழக்காக தான் இருக்குது.
ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியில் போயிட்டு ஒரு மக்கள் கொள்கைக்காக போராட்டிட்டு வர மாதிரி பின்னாடி கூட்டம், அவன் பேசுகிற பேச்சு ஏண்டா அப்படி அப்படி போயிட்டு வர்ற அவங்க அந்த தியாகிகளே சும்மா இருப்பாங்க.
ம் அதான் இப்படிங்கிறது எதுக்கு இப்போ? இல்லை இல்லை அங்கே போய் அவங்களே வந்தோமா பிணை வாங்கினோமா, ஏன்னா அது அவங்களுக்கு யூஸ்வல் திங்.
ஆமாம்,
வாங்கியாச்சு இது என்ன போயிட்டு போய் வேலையை வைப்பா அப்படின்ட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்போ என்னமோ இவன் உள்ளே போய் கோர்ட்டுக்கிட்ட ஐயா your honour எனக்கு ரொம்ப வலிக்குது ப்ளீஸ் என்னை விட்டுருங்க அப்படின்னு விட்டு வெளியில வந்துட்டு இப்படிங்கிறது.
இது வரைக்கும் இது வரைக்கும் இந்த நாம் தமிழோட ரெக்கார்டு என்ன தெரியுமா?
ம் இது வாங்கவே இல்லை, கட்டுத்தொகையை விட்டு கொடுத்தது.
வெளியில ஒன்று இல்லை இல்லை அது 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 ஃபேமஸ், அது உலக லெவல், உலக லெவலில் யாருமே கிடையாது.
ஆ ஆ
அடுத்து என்ன அப்படின்னா வெளியில வீர வாப்ப வீராவேசமா சரி ஆமாண்டா, அவன் அதுவும் உலகத்துல யாரும் பண்ணாததுதான்.
ஒரு கவுன்சிலர் கூட ஜெயிக்காமல் இருக்கிறது. ம் ஆ வெக்கமான சூடு சொன்னே ஊத்துட்டு இருக்கிறது. ஆ ஆ எல்லாம் உங்கள்கிட்ட படுத்திட்டது தான்.
ஆமா கரெக்டாக சொல்றியப்ப, அது படிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னும் முக்கியமான இல்லை முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது.
தெருமுனை கூட்டமாக போட்டு வன்மத்தை வைக்கிறது, அவதூறு பேசுறது, ஆ ஆ பெண்களை வந்து கொச்சைப்படுத்துறது.
தெருமுனை கூட்டம் சொல்லாத, ஆ இது திருநெல்வேலி போடுறது. அதாவது ஆமா மறந்துட்டு ஏதோ சொல்ல வந்து ஆ வெளியில வீரவேசமா பேசுவாங்க, ஆனா கோர்ட்டுக்குள்ள போய் அப்ப அது இல்லவே இல்லை மன்னிச்சிருங்க தவறா பேசிட்டு, அதாவது வெளியில பேசுனதை உள்ள போய் தைரியமா ஒத்துக்கிட்டு தான் வரலாறே இல்லை.
சரி சொல்லுங்க. ஆமாம். ம் அது
வெளியில வந்து ஏதாவது பேசிட வேண்டியது,
அது பெரியவருக்கே கிடையாது.
உள்ள போய் மன்னிப்பு கேட்க வேண்டியது, மண்டியிட வேண்டியது. வெளில வந்தா வீழ்ந்து விடாத வேற, மண்டியிடாத மானம் அது இதுன்னு பேச வேண்டியது. உள்ள போய் மண்டிட்டுருவாங்க, கீழே விழுந்துருவாங்க.
ம் அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் அல்ல, அது அரசியல் ரீதியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சட்ட ரீதியாக வழக்குகளாக இருந்தாலும் சரி.
எதுக்கு இந்த பொழப்புன்னு கேட்குறேன் பர்சனலா.
ஏன்னா நான் தான் திராவிடத்தை வந்து நான் தான் திராவிடத்தை ஆட்சி கட்டிலிருந்து நவுத்த போகிறேன்.
அப்ப உங்களுக்கு பேச தெரியலன்னு அர்த்தம்.
சரி, அதிமுக பற்றி நான் உங்களுக்கு நின்று நின்று நின்றுக்கேன், நீங்கள் மறுக்க முடியாது, இப்போ நீங்கள் நில்லுங்க.
நீ கைத்து நீ கைத்து கட் நீ கைத்து கட்டில் கூட ஊற்ற முடியாது.
ம் ஏன் அதுவே கஷ்டமோ?
அதே கஷ்டம் தான், வயசாயிடுச்சுல.
சரி, பன்னெண்டு மணிக்கு மேலே அவரால் நவுத்த முடியாது. ஏன்னா தெளிவு தெளி தெளிவு இருக்க தெளிவாக இருக்காது.
பன்னெண்டு மணி இல்லை, எட்டு மணிக்கு மேலே. பகல்லாம் அது எட்டு மணிக்கு மேலே தான்.
எட்டு மணிக்கு மேலே. சரி ரைட்டு. சரி, இப்போ இந்த வழக்குக்கு வருவோம்.
சொல்லுங்க.
ஸோ அப்படியான ஒரு வழக்கு, அந்த வழக்கில் வந்து திருச்சி சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டது. அதையொட்டி திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது பெரியவர் உள்ளிட்ட அனைத்து அவதூறுவாதிகளும் அனைத்து அவதூறுவாதிகளும் வன்ம தள்ளி தெளிச்சாங்க.
ஆமாம், இருபத்தி ரெண்டு பேரா?
எந்த அளவுக்கு இந்த நாம் தமிழரின் வழக்கமான பாணி இருக்கும் அப்படின்னா, வீட்டில் உள்ள பெண்களை பேசுறது.
தம்பி இது எந்த ஒரு நிமிஷம், இது எந்த கேஸு? கலைஞரை வந்து ஒரு சாதியை குறித்து பேசுனது அந்த அந்த பாட்டு பாடினதுக்கா, இல்லை அவதூறு ப- நான் இவன் அவதூறு பரப்புனாங்கன்னு ஒரு இருபத்தி ரெண்டு மணி நேரம் கேஸ் போட்டாங்களே, அதுவா?
இல்லைங்க, அவதூறு பரப்புனாயும் கூட கேஸ் தான். இருந்தாலும் நான் ஒரு டைம் லைனாக சொல்கிறேன், இந்த சம்பவம் நடந்தது, அதை ஒட்டி இதுவும் நடந்தது அப்படின்னு.
ஓகே, ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி ரெக்கார்டு ரெக்கார்டு
ஆமாம், ஒரு ஹிஸ்ட்ரி ரெக்கார்டு, ஒரு ஒரு மீள் பார்வைன்னு வச்சு ஆ ஒரு ட்ராக்கு.
ஒரு ட்ராக்கு. ஓகே, அந்த மாதிரி
ஆ ஆமாம். இப்போ அதை ஒட்டி திருச்சி எஸ்பி வருண்குமார் மீது முதல்ல சாதி வன்மத்தை கக்குனார் பெரியவர். அவருக்கு வந்து குறிப்பிட்ட இந்த சாதிகளை பிடிக்க மாட்டேங்குது, அதனால வந்து அவர் வந்து இந்த மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்னு முதல்ல ஒரு சாதி வன்மத்தை கக்குனார். அதை தொடர்ந்து வந்து வழக்கு போட்டார். யார் எப்பா நீ வந்து நான் உன் மேலே மான நஷ்ட வழக்கு போடுறேன் அப்படின்னு வழக்கு போட்டார்.
ரெண்டு கோடி ரூபாய்க்கு.
ஆமாம், ரெண்டு டூ க்ரோஸ் அப்படின்னு. அதுக்கப்புறம் நமக்கு U two Brutus வந்து ஒரு ரிப்ளை வீடியோ போட்டார் தெரியுமா பெரியவர், எங்கே வள்ளுவர் கோட்டத்தில் ஒன் ஹவர் ரிப்ளை வீடியோ.
ம்
அப்பையும் அவரை குறித்து அவதூறாக பேசினார். இவர் பேச ஆரம்பித்தோடனே இவருடைய நாடாக்கா தம்பிமார்கள், ஆன்லைன் இணைய கூலிகள் எல்லாம் போய் திருச்சி எஸ்பி வருண்குமார் மீதும் அவருடைய மனைவி அவங்களும் வந்து புதுக்கோட்டை எஸ்பியாக இருக்கிறார், அவர் மீதும் ரொம்ப கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில் ரொம்ப ஆபாசமான மார்க்கிங் ஃபோட்டோக்கள் போடுறது, அவங்க குழந்தைகளை மிரட்டுறது, அவங்க மனைவியை மிரட்டுறது.
மனைவி
ஒரு அரெஸ்டான ஒருத்தன்லாம் வந்து ஐயா நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சீக்கிரமாக இறந்து விடுங்கள், இல்லை என்றால் உங்கள் சந்ததியினரை அப்படிங்கிற அளவுக்கு பேசினாங்க, அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசினானுங்க.
வந்து கருவறுப்போம், எங்க இருந்தாலும் விட மாட்டோம், வந்து கருவறுப்போம்.
இப்போ அதற்கு பிறகு நாலு பேர் அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. அரெஸ்ட் செய்யப்பட்டவர்கள் கொடுத்த வாக்குமூலம் என்ன அப்படின்னா, எனக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்தாங்க, அதனால நான் போட்டேன்
எனக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தது எல்லாமே இந்த வக்கீல் வண்டு இருந்தாங்கய்யா,
அப்படின்னு பெரியவரையும் இடும்பரையும் போட்டு கொடுத்தாங்க.
போட்டு கொடுத்துட்டாங்க. மாமா பையன் போட்டு கொடுத்துட்டாங்க.
இது இதுதான் இந்த வழக்கு. இதையொட்டி வந்து ஆன்டிசிபேட்டரி கேட்டு முன்ஜாமீன் கேட்டு ரெமி மார்டின் கோர்ட்டை அணுகியிருந்தான். போன வாரம் வந்து ரெண்டு தரப்புலையும் போஸ்ட்டை கொண்டு வந்து எனக்கு காட்டுங்க, போஸ்ட்டு போட்ட பதிவுகளை ட்விட்டர் பதிவுகளை கொண்டு வந்து ஆ காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியார் கேட்டிருக்காரு.
ஆ ஆ ஆதாரம்
அது இந்த வாரம் அவங்க காமிச்சிருக்கிறாங்க. நேற்று நேற்று ரெண்டையும் பார்த்துட்டு அவர் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார்.
என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, காவல்துறை கண்காணிப்பாளர் அதாவது எஸ்பியினுடைய குடும்பத்தை பற்றி இவ்வளவு தரைக்குறைவாக கொச்சையாக போட்டிருக்கிறாங்க, இது வந்து மிகவும் வருத்தம் அளிக்குது, வேதனைக்குரியது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டு பெண்களுக்கு வந்து இவ்வளவு ஆபாசமாக இந்த மாதிரியான ஃபோட்டோக்கள் போடுறது கண்டிக்கத்தக்கது, இது வந்து ரொம்ப தப்பான விஷயம், இது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையாக கருதப்பட வேண்டும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த தவறுகளை, இந்த கேவலத்தை செஞ்சவங்களை தேடி பிடித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், உரிய தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கார்.
அப்படியா சொல்லிட்டாங்களா?
ஆமாம், கடுமையாக வந்து எச்சரிக்கிறார் நீதிபதி,
ஆஹா, சூ சூப்பர் சூப்பர். ஆ உச்சபட்ச தண்டனை கொடுத்துட்டாங்களா?
கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு.
சொல்லியிருக்காரு.
இப்போ இந்த விஷயத்துல சாட்டைக்கு வந்து முன்ஜாமீன் வழங்கப்பட்டிருக்குது. என்ன அடிப்படையில்னா, இது வந்து நிபந்தனை ஜாமீன் தான். மூணு வாரத்துக்கும் என்னமோ போய் திருச்சியில கையெழுத்து போட்டு வரணும் சாட்டை.
ஓஹோ, மூணாவது ஒருக்கவா?
மூணு வாரம் கண்டினியூஸாக, ஆமாம், மூணு வாரம் போய் கையெழுத்து போட்டு வரணும் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு.
மூணு வாரம்.
சரி, என்ன அடிப்படையில் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஐயா நான் வந்து வருண் எஸ்பியை வந்து நேரடியாக எந்த போஸ்ட்லையும் திட்டலை, என் போஸ்டெல்லாம் பாருங்க அப்படின்னு அந்த போஸ்ட்டை காட்டி தான் இவன் ஜாமீன் வாங்கியிருக்கிறான்.
ஆ நான் நேரடியாக இறங்கி அடிக்கிறாள், ஆள் வச்சு அடிக்கிறாள் என்றான்.
இதை இதை தான் நம்ம பேச போகிறோம். ஐயா நீதிபதி அவர்களே, அவன் வந்து பொய் சொல்லியிருக்கான் உங்கள்கிட்ட. ஏன்னா அவன் நேரடியாலாம் செய்யல, மாட்டின தம்பிமார்கள் சொல்றதெல்லாம் என்ன, இவங்க தான் வந்து
அப்புறம் தான் செஞ்சான். மேலே இருந்து எங்களுக்கு வந்து செய்தி வருது, நாங்கள் அதை செயல்படுத்துகிறோம். ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் ஆச்சுல.
செயல்படும். ஆமாம்,
நாம் தமிழ்ல யாராவது ஒருத்தன் அடிச்சான்னா ஒரு தனியாக ஒரு படை போய் இறங்கி அடிக்கணும், நாம் நாம் அடிப்போம்னு உங்களுக்கு ஒரு பயம், அட்டாக் பண்ணணும், கும்பலாக போய் அட்டாக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பயம் வரணும்னு இவன் பேசியிருந்தான்.
அப்படிங்கிற பயம் இருக்க வேண்டும்.
இதை ஏன் இதை ஏன் கொடுக்கலையா அவங்க வக்கீலுக்கு வந்து இதை இந்த ஆதாரத்தை கொடுக்கலையா அவங்கள்ட்ட?
அது பின்வரும் நாளில் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
எடுத்துட்டு போகலையோ?
ஆமாம், இல்லை ஏன்னா இவர் திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ஒரு ஐம்பது ஐம்பத்தி நாலு ஐடி பக்கமாக லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காரு இல்லையா?
ஆமாம், ஐம்பத்தி ரெண்டு ஐடி நினைக்கிறேன்.
இப்போ அந்த அந்த வழக்கு இருக்குதுல்ல, இப்போ அதை ஒட்டி அவர் வந்து சமர்ப்பிக்கிறப்ப இங்கே பாருங்க இவர் வந்து பேசியிருக்க ஆடியோ இது அப்படின்லாம் அவங்க தரப்புல இருந்து கொடுப்பாங்கல்ல, அதை நம்ம என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ நம்ம மக்களுக்கு இது மூலமாக சொல்லிக்கிறது என்னன்னா, வழக்கமாக மக்களுக்குங்கிறத தாண்டி நாம் தமிழர் தம்பிகளுக்கு, குறிப்பாக ஜோம்பிகளுக்கு,
ஜோம்பிகளுக்கு சில தம்பிகளுக்கு சில தம்பிகளுக்கு சில ஜோம்பிகளுக்கு
கட்சிக்குள்ள இருக்கிறவனுக்கு, கட்சிக்கு நெருக்கமா பயணப்படுறவனுக்கு என்ன நடக்குது ஏது நடக்குது, எப்ப நம்பணும் நம்ப கூடாதுன்னு அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிடும்.
அடியாள் வேலை செய்யறவங்களுக்கு அடியாள் வேலை செய்யறவங்களுக்கு அவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்பிட்டு அப்படியே செய்யறவங்களுக்கு, அதாவது சுய யோசனை இல்லாதவங்களுக்கெல்லாம் சொல்ற செய்தி என்ன அப்படின்னா,
என்னன்னா சாட்டை கோர்ட்ல சொன்னது, ஐயா நான் எதுவும் போடல, ஆன்லைன்ல போட்டவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்புல.
எந்த சம்மந்தமும் இல்லை.
ஏ இதுல இன்னும் குறிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் Saattai is more powerful than Seeman.
Seeman
அதுதான் இங்கே ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா ஏற்கனவே எஸ்பி வருண்குமார் அவருக்கு எழுதின மன்னிப்பு கடிதம், ஆங்கிலத்தில் எழுதின பதினெட்டு பக்கமா பதினேழு பக்கம் மன்னிப்பு கடிதத்துல சாட்டை துரைமுருகன் ஒரு இடத்துல அண்ணன் போட்டு விட்டாரு.
ஆ பதினேழு பக்கம்.
உடனே
அவனுக்காக ஐம்பது வருஷம் வந்து இந்த கட்சிக்காக இந்த கொள்கைக்காக பயணிச்ச சேவேருங்கிற
கட்சியிலேயே இருந்த மூத்த சட்டத்தரணி அவரு, சட்டத்தரணியவே கட்டம் போட்டு தூக்கிட்டாங்க.
தூக்கிக்காப்புல. அப்போ இந்த பையன் எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்குங்க.
ஆமா, அப்ப சாட்டை வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். இவன் பேச்சை கேட்டு ட்வீட்டு போட்டவங்களா கவனமா இருந்துக்குங்க. ஏன்னா போலீஸால இதெல்லாம் எடுக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது.
எல்லாரும் சொல்கிறேன், இவன் இவன் இல்லை ஒன்றும் இல்லை, நான் சிம்பிளாக சொல்கிறேன்.
ஏன்னா
இவன் வந்து வெளியில் வந்து dmk பேசுகிறான், ஏடிஎம்கே பேசுகிறானுங்க, வந்து சண்டை போடுறாங்க, இவங்க வந்து புரட்சி செய்கிறாங்க, அரசியல் செய்கிறாங்க நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே பயங்கரமான லாபி இருக்குது. நாம் தமிழர்ல மேலே உள்ள எல்லாருக்கும் மேலே உள்ளுக்குள்ளே லாபி இருக்குது. அது திமுக, அதிமுக, bjp, காங்கிரஸ் எல்லார்ட்டையும் உண்டு.
நாளைக்கு அண்ணன் அண்ணனுக்கு ஒரு
மேலே மேம் அதாவது தூண்டுற மாதிரி, அதாவது ஆடு பகை குட்டி உறவு, உங்களை வந்து பகையாக்கி விட்டுட்டு அவர் அங்கே பழகிட்டு இருப்பார். அவர் ஒன்றுமே பண்ண முடியும், ஈஸியாக எஸ்கேப் ஆயிடுவார். ஆனால் வழிகடா முழுக்க தம்பிகளும் ஜோம்பிகளும் தான் ஒரு கேஸு போட்டு அவங்க வாழ்க்கையே மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து இப்போ ஜோம்பிகள் நாம் தமிழரில் வேலை செய்கிறவங்களோட பெற்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா, சொந்தக்காரங்க இருந்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க. அவங்கள விட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கையே காலி பண்ணிடுவான். பட்டுன்னு கையை வச்சுட்டான் பாருங்க. ஒரு கட்சியில் உள்ளவன் உனக்காக தான் அவன் சண்டை போட்டிருக்கான், இல்லை வேலை செஞ்சுருக்கிறான், நீ சொன்னதா கேட்டு அப்படியே செஞ்சுருக்கான் அப்படிங்கும்போது அவனுக்காக நிற்கணும், இல்லை ஜாமீனில் எடுக்கணும், அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணணும். இதே மாதிரி அதிகாரத்தில் இருந்த அந்த செத்து போனே ஒருத்தன் யார், சிவராமனா, அவன் இறந்து அவன் இறந்து போயிட்டாப்புல. ஆனால் அவனுக்கு செலவுக்கு காசு வேணும்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்கலாம். ஏன்னா ஒரு மாவட்ட செயலாளர், அவனும் அவனும் அவர் மேல நிறைய குற்றச்சாட்டு இருக்குது.
தெருநீதி போட்டு கொண்டு போறாங்க. ஆமா,
குற்றச்சாட்டு இருந்தால் தான் நீங்கள் வந்து சீமானோட நெருங்கி பழக முடியும். இல்லைன்னா உங்களுக்கு இதே கதி தான். அதனால பார்த்தும் பயபத்திரம் பிள்ளைங்களை வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
ஏன் இதை சொல்றோம்னா, நீதிபதி கோர்ட்ல சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது. அவர் என்ன சொல்றாருன்னா, அனைத்து கமெண்ட்டுகளையும் பார்க்கும்போது இது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையாக பார்க்கப்பட வேண்டியது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரியான வார்த்தைகளை சமூக வலைதளங்களில் ப பயன்படுத்தியவர்களை தேடி கண்டுபிடித்து கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறாரு.
அழிக்க வேண்டும். ஓ அப்படி சொல்லியா? அப்படி சொல்லியா?
ஆமா, அப்படி சொல்ல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு ஜட்ஜு இவ்வளவு கோவப்பட்டு சொல்லியிருக்காருன்னா, ஏன்னா இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
ஆமாம் ஆமாம், ஜட்ஜையா கோவப்படுறதெல்லாம் வந்து இப்போ சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமா, அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்ப போலீஸ் இனிமே அதை கவனமா ரொம்ப, ஆமா இல்ல ரொம்ப கண்டிப்பா அதை வந்து செய்வாங்க.
அது நடந்துக்கிட்டு இருக்குது. அதான் இந்த போன பத்து போன பத்து வருஷத்துல எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை, வளர்த்து விட்டாப்புல. ஒரு ஒரு புது சினாரியோ இது. ஆக்சுவலாக எப்படின்னா, முன்னாடி டீ கடையிலையும் தெருக்கூட்டத்துலையும் வந்து இந்த மாதிரி புரணி பேசிட்டு அவதூறு பேசிட்டு திரிஞ்சிட்டு திரிஞ்சவனுங்க இப்போ ஓப்பனாக டிஜிட்டல் வந்த பிறகு மீடியாங்கிற பேரில், யூடியூப் சேனலுங்கிற பேரில், ஃபேஸ்புக்குங்கிற பேரில் ஓப்பனாக அவதூறு பேசி திரிஞ்சிட்டானுங்க. இதை வளர்த்து விட்டது எடப்பாடி பழனிசாமி. எந்த ஆக்ஷனும் எவன் மேலேயும் எடுக்கலை. அதை அப்படியே வளர்த்து விட்டு இன்னைக்கு பூதாகரமாக வந்து நிற்கிது. இன்னைக்கு வந்து நம்ம நடவடிக்கை எடுத்தா பாருங்க, திமுக ஆட்சி கருத்து சுதந்திரம் இல்லை, கத்திரிக்காய் சுதந்திரம் இல்லாமங்க. அவதூறு பேசுறவனுக்கு என்ன வந்து கருத்து சுதந்திரம் கொடுக்க முடியும்?
ஏன் அதாவது
தூக்கி உள்ளே போட்டு அதை கட்டுப்படுத்தணும். அதுதான் அந்த வேலை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
இல்லை, இப்போ யார் மேல வந்து குறை சொல்ல முடியுது? இதுல ஒரு எஸ்பி, அவர் ஒரு மாவட்டத்தினுடைய எஸ்பி, அவர் வந்து ஓப்பனாக வந்து கொலை மிரட்டல் விடுற மாதிரி பேசுறாங்க. அவங்க ஒய்ஃபை மார்க் பண்ணி போடுறாங்க. இத்தனைக்கு அவங்களும் ஒரு எஸ்பி, அவங்க குழந்தைகளை வந்து கொண்டு மிரட்டுறது. இதெல்லாம் தாண்டி இவ்வளவு த்ரெட்டுக்கு மத்தியில் அவர் அவங்க ரெண்டு பேருமே சோசியல் மீடியா விட்டே போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு எஸ்பிக்கே இந்த நிலைமைக்கு இவங்க உள்ளாக்குறானுங்க. அப்போ இவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு பாருங்க.
அப்போ ஒரு பெண்ணோட நிலைமை, சாதாரண பெண்களோட நிலைமை என்ன?
இதை செய்யறது
அரசியல் பேசுகிற பெண்கள் நிலைமை என்ன? ஒரு மற்றவங்களோட நிலைமை என்னவா இருக்கும்?
இதை செய்யறது கட்சியில உள்ள சின்ன வயசு பசங்கள்ல இருந்து பெரிய வயசு ஆட்கள் வரைக்கும் இருக்கிறாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, இப்போ போன முறை வந்து வருண்குமார் ஐபிஎஸ் வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து வந்தது. அவன் வந்து ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வெளியே இருந்தது. அவன் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பையன் இல்லையா, நல்லா படிக்கிற பையன், என்னடா ஆகணும்னு கேட்டால் ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிறான். ஆனால் இப்படி போட்டு ட்விட்டர்ல இந்த மாதிரி அவதூறு கருத்து போட்டுட்டு இருக்கான்.
நீ இது சொல்ற, இதுக்கு முன்னாடி ஒன்று வந்துச்சு. இந்த பிரச்சனைலாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல். அது என்ன வீடியோன்னா, நான் வந்து துப்பாக்கி இருந்தால் நான் வந்து எஸ்பி வருண்குமார் சுற்றுவேன்னு ஒருத்தன் போட்டிருந்தான்.
ம்
அந்த பையனையும் அந்த அம்மாவையும் கூப்பிட்டு வச்சு நேராக உட்காந்து பேசிட்டு இருந்தாப்புல. தம்பி துப்பாக்கி இருக்குன்னு சுற்றுவேன்னு கேட்குறாப்புல, எதிர்த்தாப்புல உட்கார வச்சு கேட்டாப்புல.
ஐயோ
இது சீமான் பிரச்சனைக்கெல்லாம் முன்னாடி அவர் வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு.
ம்
படிக்கிற பசங்களுக்காகனா அவர் ஒரு மாதிரி டீல் பண்ணுறாரு. ஓகே, வந்து படிச்சுக்கிட்டு இருக்கானுங்க, வந்து அறிவு இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. நாம் தமிழர் தூண்டுதலை அறிவு இல்லாமல் செய்கிறானுங்க. ஒரு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம்னு கொடுக்குறாரு. மற்றபடி இந்த கஞ்சா குடிக்க யாராவது இருந்தால் போட்டு வெளுத்துருவாப்புல, ஐ மீன் உள்ள தூக்கி போட்டுருவாப்புல.
ஆமாம், இல்லை ஏன்னா இதில் வந்து கவனமாக இருக்க வேண்டியது இந்த நாம் தமிழர் இணைய கூலிப்படைகள் தான். ஏன்னா நீதிபதி வந்து ரொம்ப கடுமையான நடவடிக்கை வேணும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப கவனமாக கண்டிப்பாக கடுமையாக காவல்துறை இதை பின்பற்றணும்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஏற்கனவே ஆமாம் ஏற்கனவே அரெஸ்ட் ஆனவங்க சொன்ன வாக்குமூலம் என்ன அப்படின்னா, இதை வந்து சீமானோ இடும்பரோ இல்லை வந்து சாட்டை தான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்களுக்கு சொல்கிறது அப்படின்ற மாதிரி தான் வாக்குமூலம் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்குது.
ஒரு புது கும்பல் உருவாகி இருக்கு இப்போ.
அப்படி இருக்கிற வகையில் சாட்டைக்கு இந்த பிணை கே கேன்சல் செய்யப்படலாம். ஏன்னா உண்மையெல்லாம் இன்னும் ஆட்கள் கைதாகிறப்போ அவங்க கொடுக்குற வாக்குமூலத்தின் அடிப்படையில் கோர்ட்டுக்கு போனால் தான் நடக்கும், பிணை கேன்சல் செய்யப்படலாம். கைது அப்படிங்கிறது சாட்டை அளவோடு மட்டும் இல்லாமல் சீமான் வரைக்கும் கூட செல்லலாம்.
சீமானுக்கு சீக்கிரமா இதுக்கு போ, சீக்கிரம் ஒரு வாய்ஸ் நோட்டு போடுற மாதிரி இருக்கும் சீமான்.
ஆமாம், உறவுகளே, மதுரை கோர்ட்டுக்கு வர உறவுகளே,
ஏன்னா இன்னும் ஒரு வாரத்தில் அன்புறவுகளை நான் வந்து நாளைக்கு மதுரை கோர்ட் இல்லை, பட்டாபிராம் போலீஸ் போலீஸ் ஸ்டேஷன் விசாரணை கூப்பிடுவாங்க, அதுக்கு நான் போகிறேன், நீங்கள் பாருங்கள், நான் போகிறேன், அண்ணன் நான் தனியாக போகிறேன், பார்த்துக்குங்க பார்த்துக்குங்க.
பயமாக இருக்குது, யாராவது கூட வாங்க.
என் அன்புறவுகள் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கீங்க, என் மேலே என்ன நீங்கள் மதிப்பு வச்சுருக்கீங்கன்னு நாளை காலையில் நாம் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் சந்திப்போம் அப்படின்னு சீக்கிரமாக உங்களுக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட்டு வரும்.
ம்
ரெடியாக இருந்து, ஏன்னா விசாரணைக்கு போகணும், அது எடுக்க நோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
அதை என்ன புரியலன்னா, அந்த சாட்டை துரைமுருகனோ அல்லது வந்து சீமானோ, இப்போ இந்த ஜட்ஜையா வந்து வந்து திட்டி பேசுனாருன்னு சொன்னீங்கள, குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்னு, இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து வந்து இழிவாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இதில் தான் தொடர்ந்து அவனுக்கு கேஸ் வாங்கிட்டு இருக்கானுங்க.
கவனமாக இருந்துக்குங்க. இது
இதை வந்து நீங்கள் ஜட்ஜையை வந்து கவனிக்கணும். அவனுக்கு ஈஸியாக கரு பேசிட்டு உடனே முன்ஜாமீன் முன்ஜாமீன் எல்லாத்துக்கும் முன்ஜாமீன் வாங்கிட்டு வந்துடுறாங்க.
இல்லை, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அவர் பொது வெளியில் பொது மேடைகளில் பேசின வீடியோலாம் அவர் கேட்டதில் போல் இருக்கு. நம்ம வேணால் போட்டு காட்டுவோமா அவருக்கு?
இல்லை, ஆமாம், எல்லாத்துலையும் இல்லை, கொண்டு போகிறவங்க இப்போ இந்த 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 கேஸை வந்து போட்டு கொண்டு போகிறவங்க இதெல்லாம் பேசுங்க. இது வரைக்கும் வழக்கு வாங்கின வழக்கு முழுக்க அவனுக்கு வந்து இந்த மாதிரி அவதூறு பேசுனது, கெட்ட வார்த்தை பேசுனது, இது எல்லாமே இப்படி பேசுனது தான்.
எஸ்சி எஸ்டி வன்கொடுமை வழக்கு, அவதூறு பேசின வழக்கு,
ஒன்று கூட மக்களுக்காக போராடி நான் வந்து ஜெயிலுக்கு போனது கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இதை குறிப்பிட்டு சொல்கிறீங்க அப்படின்னா அவன் ஒரு ஹிஸ்டரி ஷீட்ரு, அவனுக்கு வந்து நீ கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
இது மட்டும் கிடையாது, அவன் பொது மேடைகளில் எப்படி பேசுறான், ஒரு ஒரு மாற்று கருத்து இருக்குது அப்படின்னா அவன் குடும்பத்துள்ள பெண்களை நோக்கி தான் அவனுடைய தாக்குதல் எல்லாமே இருக்கும். ரஜினி அவர்கள் வீட்டில் இருக்க பெண்களை பற்றி பேசினது, முதல்வர் குறித்து பேசினது, அவருடைய பிறப்பு பற்றி பேசினது, முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் குறித்து பேசினது, முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி பேசினது, இப்படி அவன் யாரை பற்றி பேசினாலும் அவங்க வீட்டில் இருக்க பெண்கள் தான் பேசுவான். பொது மேடையிலையும் அப்படி தான். ஏன் ஒரு ஆடியோலாம் கூட வந்துச்சு, அவனுக்கு மஞ்சள் பொடி அப்படின்னு பேர் வந்ததுக்கான காரணமே அந்த ஆடியோ தான், ஃபேமஸான ஆடியோ.
ஓ
இப்படி கட்சியில் உள்ள தோழர்கள்ட்ட பேசும்போதும் இப்படியான நடவடிக்கைகள் தான் இருக்குது. இப்படியே ஒரு மனுஷன் பொது வெளியிலையும் சரி, கட்சி வெளியிலையும் சரி, இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, இந்த மாதிரியான விஷயத்தை தான் ட்ரீட் பண்ணிட்டுருக்கிறான். அதனால் இதையெல்லாம் ஆதாரத்தமாக உங்களால் காட்ட முடியும் அப்படின்னா தயவுசெய்து அடுத்த முறை காட்டுங்க. இந்த வழக்கினுடைய அப்டேட்டுங்கிறது இதுதான். இந்த கைது சீமான் வரைக்கும் நீளலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.